அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு அதிகமாக அன்பு, மரியாதை, தெய்வ பக்தி இது எல்லாமே சிம்மராசிக்காரர்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. யாரையும் எளிதாக நம்பிடுவாங்க. அதனாலேயே நிறைய ஏமாறக்கூடியவங்களும் சிம்மராசிக்காரங்க. இவங்க அதிக கோபக்காரங்களாக இருப்பாங்க. கோபமாக இருந்தாலும் அவங்க கிட்ட அன்பாக நாலு வார்த்தை அவங்கள புகழ்ந்து பேசினோம் அப்படின்னா அவங்க ஈஸியாக மயங்கிடுவாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த 16 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு எந்த கடவுளை வணங்கினா உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும், எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த 16 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த 16 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அருள்வாக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, எதிர்பாராத செலவுகளெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி திடீர் பணம் வரவும் உங்களுக்கு இருக்குதுங்க. எல்லாத்தையுமே நீங்கள் எளிதாக சமாளித்துருவீங்க. நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த உங்களுடைய நண்பர்கள் இப்போ சந்திக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி திருமணத்திற்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் செய்யலாம். திருமணம் மட்டும் இல்லைங்க, வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்வு நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீண்ட நாளாக தடைபட்டுட்டு இருந்த ஒரு சுப நிகழ்ச்சி வீட்டில் கண்டிப்பாக நடக்குங்க. அதே மாதிரி தன வாக்கு குடும்பஸ்தானத்தின் அதிபதியும் லாபஸ்தானத்தின் அதிபதியுமான புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால நம்மளுடைய சிம்ம ராசிக்கு உன்னதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு. பல்வேறு விதத்திலையும் உங்களுக்கு உயர்வை தரக்கூடியதாக இந்த 16 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. மனதளவில் நல்ல ஒரு தைரியம் இருக்குங்க. எதுலேயுமே நல்லா சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதே மாதிரி குடும்ப பிரச்சனையும் ரொம்ப தெளிவாக தீர்க்கக்கூடிய நிலைமையில இப்போ நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க இருக்கீங்க.
அதே மாதிரி விலகி சென்றிருந்த உறவுகள் கூட இப்போ உங்ககிட்ட வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. விலகி சென்ற உறவுகளும் நண்பர்களும் உங்ககிட்ட வந்து சேருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படுங்க. அடுத்த 16 நாட்கள் உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கும் மதிப்பும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய திறமைக்குண்டான மதிப்பு நிச்சயமாக கிடைக்குங்க. வேலையாட்களின் ஒத்துழைப்பால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி குலத்தொழிலில் சில பேர் ஆர்வம் காட்டுவீங்க. அந்த குலத்தொழிலை செய்துட்டு வரவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்களுக்கும் வங்கி பணியில் இருக்கிறவங்களுக்கும் ஆடிட்டிங் தொழிலில் பணிபுரிபவர்களுக்கும் தனி திறமை இருக்குங்க. அந்த தனி திறமையெல்லாம் இப்போ வெளிப்படுறதுனால பலரோட பாராட்டு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. பெற்றோர்கள் மற்றும் முன்னோர்களின் நல்லாசியும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி ஆன்மீக பணியில் ஆர்வம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். அதே டைமில் இந்த 16 நாளில் ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்காக போகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக போகலாங்க. வீடு அல்லது வண்டி வாகனம் இதில் ஏதாவது ஒரு பழுது பார்ப்பு இதெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அது செய்வதனாலையும் உங்களுக்கு சுப விரைய செலவை சுப செலவுகளாக நீங்கள் மாற்றிக்கலாம். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகி நல்ல ஒரு ஒற்றுமை அமையக்கூடிய நாட்களாக தான் இந்த 16 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. மாதிரி வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு தாங்க கிடைக்கும். பெற்றோர்களின் தேவையை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி கடன் சார்ந்த உதவிகள்லாம் நீங்கள் செய்வீங்க. அதற்காக சாதகமான பதிலும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். அது நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு கூட இந்த டைமில் நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகமெல்லாம் இருக்குது. புதிய தொழில் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பதிலாக தான் இருக்கும். நல்ல ஒரு லாபம்லாம் கிடைக்கும். ராசி அதிபதி சூரியன் தொழில் ஸ்தானத்தில் நிற்பதனால, அதுவும் குருவுடன் சேர்ந்து இருப்பதனால நம்மளுடைய சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த 16 நாட்களும் சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பெரியவர்களோட ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்லாம் சில பேர் முயற்சி செய்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய தொழில் தொடங்குனீங்கன்னா நிச்சயமாக அந்த தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி தொழில் நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் செல்வதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அப்படி வெளியில் செல்றதுனால உங்களுடைய பழைய நண்பர்களை நீங்கள் சந்திக்கலாம். அந்த நண்பர்கள் மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. தொழிலுக்காக சில பேர்லாம் கடன் வாங்குவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அந்த கடன்லாம் வாங்கி சில தொழிலெல்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்லாம் சில பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. கடனை வாங்கும்போது பத்திரங்களில் பதிவுகளில் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் கவனமாக கையெழுத்து போடுறது நல்லது. சிலருக்கு வேலை மாற்றம் அல்லது தொழில் மாற்றம், இடம் மாற்றம் இது மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அரசியல் பிரமுகர்களின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கண்டச்சனி இன்னல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இரண்டாம் இடம் கேதுவாலும் குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள், மன சங்கடங்கள் அனைத்துமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். பழைய நிலைமை திரும்ப ஆரம்பிக்கும். பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள் அனைத்திற்குமே நல்ல ஒரு தீர்வு இருக்கும். அதே மாதிரி வம்பு வழக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. வம்பு வழக்குகளில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. முன் யோசிக்காமல் நீங்கள் செயல்படுறதுனால நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த 16 நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அடுத்த 16 நாட்களும் உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்குது. சுய வைத்தியத்தை நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துட்டு மருத்துவரிடம் ஆலோசனை பெறது ரொம்பவும் முக்கியம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரையிலும் அடுத்த 16 நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. வீண் வம்பு வழக்குகளில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. முடிந்த அளவுக்கு அதிகம் கோபம் கொள்வதை தவிர்த்தீங்க அப்படின்னா அடுத்த 16 நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. பெண்கள் உடன் பணிபுரியும் பணியாளர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 16 நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நவ கிரகங்களில் உள்ள சூரிய பகவானை வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள குழப்பங்கள், மன கஷ்டங்கள், மன சஞ்சலங்கள் அனைத்துமே நீங்குங்க. மறக்காம நவகிரகங்களில் உள்ள சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் தீருங்க. நம்பிக்கையோடு நீங்கள் போய் சூரிய பகவானை வழிபட்டுடுவாங்க. நவகிரகங்களில் போய் சூரிய பகவானை வழிபட்டாலும் சரிங்க, வீட்டில் காலையில் எழுந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு காலையிலேயே வீட்டில் சுத்தம் செய்துட்டு சூரிய பகவானை பார்த்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடுறதும் இன்னும் சிறப்பான பலன்கள் அனைத்துமே தரும். இது ஏன்னா நவகிரகம் கோயிலுக்கு போய் வழிபட முடியாதவங்க வீட்லேயே இந்த மாதிரியும் செய்யலாம். இப்படி செய்யும்போது உங்களுக்கு மனசஞ்சலம் எதுவும் வேண்டாங்க. இது நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டு வேண்டிக்காதீங்க. மனமுருக வேண்டிக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் நம்பிக்கையோடு வேண்டும் ஒவ்வொரு செயலுக்கும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு உங்களுடைய மன கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் வேண்டிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும்.
நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 16 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக தான் இது அமைந்திருக்கு. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி அரசியலில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுலாம் கிடைக்குங்க. கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மேலிடத்திலிருந்து உங்கள் அந்த கருத்துக்கு வேற்றுமையெல்லாம் சின்ன சின்ன கருத்து வேற்றுமையெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்கள் தேர்வில் நல்ல ஒரு மதிப்பெண் பெறுவீங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் மே 25ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவுமே வேண்டாம். அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா ஜூன் 12, 13ஆம் தேதி அதிர்ஷ்டமான தினங்களாக அமைந்திருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 16 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா சிறப்பான நாட்களாக தான் அடுத்த 16 நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. நண்பர்கள் மூலயமா நல்ல ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக தான் இந்த 16 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. பூமி, வீடு, மனை இதெல்லாம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா மே 26ஆம் தேதி சந்திராஷ்டமம். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 16 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு கூடுதலாக கவனமாக இருக்கிறது நல்லது. வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். அதே நேரத்தில் சரக்குகள் அனுப்பும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா மே 27ஆம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சூரிய பகவானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.